ஒரு அமைதியான கிராமத்துல ஒரு வயதான மேஸ்திரி வாழ்ந்து வந்தாரு. பல வீடுகளை அந்த கிராமத்துல கெட்டி கொடுத்திருக்கிறாரு. பல ஆண்டுகளா வேலை செய்து வந்த மேஸ்திரிக்கு இப்போது உடல் சோர்வும் மனசுமையும் அதிகமா இருந்துச்சு. இனி ஓய்வு எடுக்க நேரம் வந்துவிட்டதுன்னு நினைச்சு தனது முதலாளியான கான்ட்ராக்டரை சந்தித்தாரு. சார், இனிமேல் வேலையில இருந்து ஓய்வு பெறலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னாரு. முதலாளி சிறிது நேரம் மௌனமா இருந்து, அண்ணே, இன்னும் ஒரே ஒரு வீடு மட்டும் கெட்டி கொடுக்க முடியுமான்னு கேட்டாரு. முதல்ல தயங்கினாலும் பழைய உறவுக்காக மேஸ்திரி சம்மதிச்சாரு. அடுத்த நாள் காலை புதிய சைட்டுக்குச் சென்று வீட்டோட வரைபடத்தினை வாங்கி பணியினை தொடங்கினாரு. இது கடைசி வேலைதானே, நம்மள யாரு கேட்க போறாங்கன்னு அலட்சியமா வேலை செஞ்சாரு. நல்ல மரத்தையெல்லாம் தவிர்த்து மலிவான பொருட்களை கொண்டு வீடு கட்டினாரு. சுவரில் விரிசல்கள், வளைந்த மரக்கதவுகள், முறையற்ற வேலைப்பாடு இருந்தது. ஆனா அவன் கவலைப்படல. இப்பொழுது உடைத்தால் என்ன கிடைக்கப் போகுது என நினைத்தான். இறுதியில் வீடு கட்டி முடிந்தது. முதலாளி வீட்டை பார்த்து மகிழ்ந்தார். நீங்கள் எப்போதும் சிறந்த வேலைக்காரர்தான் என பாராட்டி முதலாளி தனது பையிலிருந்து ஒரு சாவியை எடுத்து, மேஸ்திரியே, இந்த வீடு உங்களுக்கான என்னுடைய அன்பு பரிசு என்றார். மேஸ்திரி அதிர்ச்சி அடைந்து, இந்த வீடு எனக்குத்தான் என்று தெரிந்திருந்தால் நான் எவ்வளவு அழகாக கட்டியிருப்பேன் என வருந்தினான். இன்று நாம் அலட்சியமாக செய்த வேலை நாளை நம்மை அலட்சியப்படுத்தும். மனப்பூர்வமாய் செய்யும் வேலை எப்போதும் அழகானது.